இன்றைக்கு மார்ச் மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கும் தேவ ஆசீர்வாத வாக்குத்தத்தம் எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். எண்ணாகமம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எண்ணாகமம் பத்து முப்பத்தி மூன்று.
அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர் முன் சென்றது. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றது. இந்த வசனத்திலே ஒருவேளை நமக்கு இதுல நமக்கு வாக்குத்தத்தம் என்ன என்று புரியாததை போல இருக்கிறது. ஆனால் இதில் வாக்குத்தத்தம் மறைந்திருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வனாந்தரத்தின் வழியாக பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்கு வழி நடத்தப்பட்டார்கள். அப்பொழுது வழியிலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தரத்தில் இருக்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தை உண்டு பண்ணும்படியாக மோசேக்கு கர்த்தர் கட்டளையிட்டார். அதன்படி அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திலே உடன்படிக்கை செய்யும்படியாக செய்தார். உடன்படிக்கை பெட்டி. வனாந்தரத்திலே வழி கிடையாது, வழி தெரியாது. வனாந்தரத்திலே வழி இருக்காது. வனாந்தரத்திலே அவர்கள் எப்படி போவது? ஏற்கனவே மக்கள் நடந்து நடந்து சென்றிருந்தால் அங்கே வழி தெரியும். அது வனாந்தரம். இதற்கு முன் யாரும் அங்கே நடந்து சென்றதில்லை. அங்கே நடந்து சென்றாலும் அதிகமாக நடக்காததினாலே வழி தெரியாமல், பாதை இல்லாமல் இருந்தபடியினாலே அவர்களுக்கு வழிகாட்டும்படியாக தேவன் அவர்களுக்கு இந்த உடன்படிக்கை பெட்டியையும் உண்டு பண்ணி பண்ண சொன்னார். போய் சேர வேண்டிய இடம் ஆசீர்வாதமான இடம், பாலும் தேனும் ஓடுகிற இடம் என்றால் பாலும் தேனும் ஆறு மாதிரி ஓடாது. அவ்வளவு ஆசீர்வாதமான இடம், எல்லாம் திருப்தியான ஒரு வாழக்கூடிய ஒரு செழிப்பான அந்த தேசம், அதுதான் கானான் தேசம். அந்த தேசத்துக்கு செல்லும்படியாக அவர்களுக்கு உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினது. இந்த உடன்படிக்கை பெட்டி என்பது கர்த்தருடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. உடன்படிக்கை பெட்டி இயேசுவை குறிக்கிறது. இங்கே கர்த்தருடைய வசனம் என்ன சொல்கிறது? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றது. உடன்படிக்கை பெட்டி முன்னாலே போகும்போது அது பின்னாலே இஸ்ரவேல் ஜனங்கள் போய்கொண்டே இருந்தார்கள். அதுபோல நம்மையும் கூட கர்த்தர் நமக்கு முன்பாக செல்வார், நாம் அவருக்கு பின்பாக செல்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை தான் ஆண்டவர் நமக்கு கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிறார். நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எனக்கு வழி தெரியாதே, எப்படி நான் செல்வேன் என்று திகைக்க வேண்டிய அவசியமில்லை. நமக்கு முன்பாக நமக்கு வழிகாட்டும்படியாக கர்த்தர் செல்கிறார். உடன்படிக்கை பெட்டி இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக செல்வதாக கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய வசனம் இந்த இதுல என்ன சொல்றது? கர்த்தருடைய பெட்டி அவளுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படி அவருக்கு முன் சென்றது. இதிலே மூன்று வாக்குத்தத்தங்கள் அடங்கி இருக்கின்றன. ஒன்று, நான் உனக்கு முன்பாக செல்லுவேன். இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக செல்கிறார். அவர்தான் நமக்கு வழிகாட்டி. இயேசு சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன். ஆக ஆண்டவர் என்ன சொல்கிறார்?
ஆடுகள் நல்ல மேய்ப்பனை பின் செல்லுகிறது. மேய்ப்பன் முன்னாலே செல்வான், ஆடுகளெல்லாம் அவன் பின்னாலே செல்லும். நாம் இங்கே ஆடு மாடு எதுவாக இருந்தாலும் முன்னாலே போக சொல்லி நாம விரட்டி கொண்டு ஓட்டி கொண்டு செல்வோம். ஆனால் அங்கே ஆண்டவர் நமக்கு முன்னாக செல்கிறார். முன்னாலே போ நாம் முன்னாலே போனால் நமக்கு வழி தெரியாது, தவறாக போய்விடுவோம். ஆனால் கர்த்தர் முன்னாலே சொன்னால் சென்றால் அவர் சரியான பாதையிலே நம்மை வழி நடத்துவார். ஆகையினால நமக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து சென்றிருக்கிறார். இயேசு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் பொறுமையோடு செல்ல வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. ஆகையினால இந்த உலகத்திலே எதை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த பிரச்சனை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த வியாதியை குறித்தும் எந்த ஆபத்தை குறித்தும் எப்படிப்பட்ட துன்பத்தை குறித்தும் நாம் தவிக்க வேண்டிய அவசியமில்லை. நமக்கு முன்பாக வழிநடத்தி செல்லும்படியாக இயேசு செல்கிறார். அவருக்கு முன்பாக நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். இயேசு போய்கொண்டே இருக்கிறார், அவர் பின்னாலே நாம் போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். நாம் இங்க பக்கத்தில் இப்படியும் அப்படியும் பார்க்கக்கூடாது. அங்கு உலக, அதாவது உலகத்தின் காரியத்தை பார்க்கக்கூடாது. பாவ காரியங்களை நாம் நோக்கக்கூடாது. நம்முடைய கண்கள் உலக ஆசை, பண ஆசை, பொருளாசை, பலவிதமான உலகத்தின் ஆசை இச்சைகள் எல்லாம் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கின்றன. ஆனால் நாம் இங்கேயும் அங்கேயும் பார்க்காதபடிக்கு நாம் இயேசுவை நோக்கி செல்ல வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. இயேசு நமக்கு முன்பாக சென்று கொண்டே இருக்கிறார். நாம் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் சாய்ந்து விடுவோமானால் நாம் போக முடியாது, செல்ல முடியாது. நாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு, அந்த கானான் தேசத்துக்கு நாம் போய் சேர முடியாது. பரலோகத்துக்கு நாம் போய் சேர முடியாது. கானான் தேசம் என்பது பரலோகத்தை குறிக்கிறது. அந்த பரலோகத்துக்கு நாம் போக வேண்டும் என்றால் நாம் வலதுபுறமோ இடதுபுறமோ எங்கேயும் பார்க்கக்கூடாது. எதையும் நம்ம எதன் பின்னாலும் நாம் போய்விடக் கூடாது. இயேசுவையே நோக்கி செல்ல வேண்டும். பேதுரு அங்கே பேதுரு மற்ற சீஷர்கள் படகில் வரும்போது வந்தபோது இயேசு கடல் மேலே நடந்து கொண்டு வந்தார். நடந்து வந்தபோது சீஷர்கள் எல்லாரும் பயந்தார்கள். என்னடா இது, ஏதோ பேய் வருகிறது, பூதம் வருகிறது என்று சொல்லி அங்கே பயந்தார்கள். அப்போ இயேசு சொன்னார், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். அப்பொழுது பேதுரு என்ன சொன்னார்? ஆண்டவரே, நீராய் நீரே ஆனால் நீர் தண்ணீர் மேல் நடக்கிறது போல நானும் தண்ணீர் மேல் நடக்கும்படியாக உத்தரவு பண்ணும் என்று கேட்டான். அப்பொழுது வா என்று சொன்னார். பேதுரு எப்படி இயேசு தண்ணீர் மேலே நடந்து வந்தாரோ அதே போல தண்ணீர் மேலே நடந்து வந்தான். ஆகையால் அவன் நடந்து கொஞ்ச தூரம் வந்தான். இயேசுவை பார்த்து வருகிற வரைக்கும் அவன் நேராக வந்து கொண்டே இருந்தான். அவன் எப்பொழுது இந்த பக்கத்திலும் இந்த பக்கத்திலும் அலைகள், காற்று, புயல் இவைகளை பார்த்த உடனே அவன் தண்ணிக்குள்ளே முழுக ஆரம்பித்து விட்டான். இது எதை குறிக்கிறது? நாம் இந்த உலகத்திலே நாம் வலதுபுறமோ இடதுபுறமோ சாய்ந்து விடுவோமானால் உலகத்தின் ஆசாபாசங்கள், இச்சைகளை, உலக பிரகாரமான பண ஆசை, பலவிதமான காரியங்களிலே நாம் நம்ம நான் கவனத்தை செலுத்துவோமானால் நாம் போய் சேர வேண்டிய இடத்திலே பரலோகத்தை போய் சேர முடியாது. ஆகினாலே இயேசுவையே நோக்கி செல்ல வேண்டும். ஏனென்றால் இயேசு நமக்கு முன்பாக செல்லுகிறார். இந்த பரலோகம் என்பது, அந்த கானான் தேசம் என்பது ஒன்று பரலோகத்தை குறிக்கிறது, இன்னொன்று வெற்றி வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையும் குறிக்கிறது. இந்த உலகத்திலே நாம் நேர்மையாக, உண்மையாக, உத்தமமாக, கர்த்தருக்கு பிரியமாக வாழக்கூடிய, பரிசுத்தமாக, பாவத்தை வெறுத்து உதறி தள்ளிவிட்டு போகக்கூடிய ஒரு பரிசுத்தமான ஒரு வெற்றி வாழ்க்கையும் அது குறிக்கிறது. ஆகையினாலே இந்த வெற்றி வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அப்போதான் நாம் பரலோகத்தை போய் சேர முடியும். ஆகையினாலே முதலாவது இதில் அடங்கியிருக்கிற முதல் வாக்குத்தத்தம் என்னவென்றால், நான் உனக்கு முன்பாக செல்வேன். கர்த்தரை அங்கே நாம் பின் செல்ல வேண்டும். இரண்டாவது வாக்குத்தத்தம் என்னவென்றால், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன்.
இயேசு சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்கிறார். இந்த உலகத்திலும் இளைப்பாறுதல், அது மட்டுமல்ல பரலோகத்திலும் இளைப்பாறுதல். அங்கே இந்த உலகத்தில் நாம் பெறுகிற இளைப்பாறுதல் எதை குறிக்கிறது, எதற்கு அடையாளமாயிருக்கிறது? பரலோகத்திலே நாம் இளைப்பாறும்படியாக, அதாவது இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள் உண்டு, பல போராட்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள், வேதனைகள் எல்லாம் உண்டு. ஆனால் பரலோகத்திலே அப்படிப்பட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது, துன்பங்கள் கிடையாது, கவலை கிடையாது, கண்ணீர் கிடையாது, வியாதி கிடையாது. அப்படிப்பட்ட சந்தோஷமான ஆசீர்வாதமான ஒரு இடம் அதுதான் இளைப்பாறுதல். அங்கே கொண்டு போய் அந்த இளைப்பாறுதலை நமக்கு தருவதாக கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக, நான் உன் தேவைகளை எல்லாம் தருவேன். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழும்போது நம்முடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். நாம் என்னென்னலாம் நமக்கு தேவையோ, நமக்கு என்னென்னலாம் அங்கே விரும்புகிறோமோ, நம்முடைய தேவைகளை கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். நாம் அது இல்லையே இது இல்லையே என்று சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் கர்த்தரை தேடும் போது அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் கர்த்தரை நாம் தேடிக்கொண்டே போகும்போது, கர்த்தரை நாம் பின்பற்றி கொண்டு போகும்போது கர்த்தர் நம்முடைய தேவைகளெல்லாம் அவர் சந்திக்கிறார். அவர் பார்த்துக் கொள்வார். நாம் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரை நோக்கி நேர்மையாக உண்மை உத்தமமாக அவரை பின்பற்றி செல்லும் பொழுது கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் கூறுகிறது. ஆகையினாலே நாம் இந்த உலகத்திலே கர்த்தர் கொடுக்கும் இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை நாம் பிடித்துக் கொள்வோம். இந்த வசனத்தை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். இதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தரையே பின் செல்வோம்.
அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே அவரே உறுதியாய் பற்றிக் கொள்வோம். எல்லாம் வரும், எல்லாருக்கும் வருவது நமக்கும் வரும் பிரச்சனை. நேற்று கூட ஒரு அம்மா புதுசா இந்துக்கள் வந்து பாஸ்டர் அம்மாவிடத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவங்க சொன்னாங்க, என்னங்க இவ்வளோ கஷ்டம், கஷ்டத்து மேல கஷ்டம் வந்து கொண்டே இருக்குது என்று சொன்னார்கள். அப்ப நான் சொன்னேன், இல்லம்மா, உலகத்துல கஷ்டங்கள் யாருக்கும் வராமல் இருக்காது. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல கிடையாது. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் வர பிரச்சனைகள், துன்பங்கள், வியாதிகள் எல்லாம் நமக்கும் வரும். எல்லாருக்கும் நம்ம வரும், எல்லாம் வரும். எந்த வியாதி யாருக்கும் வரும், எந்த ஆபத்தும் யாருக்கும் வரும். ஆனால் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் வசனம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் அவன் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார். அற்புதமாக ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார், விடுவிப்பார், வழி நடத்துவார். இதுதான் மற்ற மக்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். மற்ற மக்கள் பல துன்பங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாம் கண்டு சோர்ந்து போவார்கள். நிம்மதி இல்லாமல் போய் அவர்கள் தற்கொலை கூட பண்ணிக் கொள்வார்கள். ஆனால் நாம் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார். நாம் அவரை பின்பற்றிக் கொண்டே போக வேண்டியதுதான். ஆகையினாலே அவரை நம்பினவர்கள் ஒருபோதும் கெட்டு போனதில்லை. கர்த்தர் ஒருபோ ஒருபோதும் நம்மை வெட்கப்பட செய்ய மாட்டார். அவரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம், உத்தமமாய் பின்பற்றுவோம். அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார், அற்புதமாக நடத்துவார். அதுதான் மற்ற மக்களுக்கும் நமக்கும் வித்தியாசமாக நம்மை அற்புதமாக, ஆச்சரியமாக, ஒரு சாட்சியாக நம்மை நிறுத்தி வழி நடத்துவார். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். நம் இருதயங்களை திறந்து தேவனிடத்திலே ஊற்றி விடுவோம்.
குமார் பாஸ்டர் வந்து தொடர்ந்து இந்த ஜெபத்தை நடத்துவார்.